ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த நம்பிக்கையாளர்களே, பாசமான குழந்தைகளே, நம்மில் பலர் நல்லவர்களாக இல்லாததற்கு காரணம், அடிப்படை காரணம் என்னவென்றால், கடவுளுடைய அன்பை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான். நற்செய்தி என்றால் என்ன? கடவுள் என்னை அன்பு செய்கிறார் என்று உணர்வதுதான் நற்செய்தி. கடவுள் தம் அன்பை பலவிதங்களிலே வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தாய்மார்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்து வைக்கிறாங்க, ஒவ்வொரு பவுனாக வாங்குறாங்க. அதுபோல தான் கடவுள் மனிதரை படைக்குமான் எல்லாவற்றையும் நமக்காக அழகாக ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த படைப்புக்காக நாம் நன்றி கூற வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். ஒரு சகோதரி சொன்னாங்க, பிஷப் எவ்வளோ இடத்துல போய் நீங்கள் பேசுகிறீங்க, ஒன்றே ஒன்று எனக்காக சொல்லுங்க அப்படின்னாங்க. என்னம்மா சொல்லணும்? உங்களுடைய அருள் வாக்கை கேட்கின்ற அத்தனை பேரையும் குறைந்த அளவு ஒரு செடியாவது ஒரு மரமாவது நட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா எதுக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கடவுள் படைத்திருக்கிறார். அந்த படைப்பில் நாம் எல்லாரும் பங்கு பெற வேண்டும், அந்த படைப்பை காப்பாற்ற வேண்டும். நம்முடைய திருத்தந்தைக்கு மிக மிக நெருக்கமான ஒரு தலைப்பு இதுதான். உலகை காப்பாற்ற வேண்டும், படைப்பை காப்பாற்ற வேண்டும், பலுகச் செய்ய வேண்டும், வளம் கொழிக்கச் செய்ய வேண்டும். இருக்கிறத அழிச்சா என்ன பிரயோசனம் பாருங்க. கடவுள் அப்படித்தானே நம்மை படைத்திருக்கிறார். பல நேரங்களில் நான் அடிக்கடி சொல்லுவேன், we have become a nation of perpetual grumblers and constant complainers. இடைவிடாமல் முணுமுணுத்து கொண்டே இருப்பது. இந்த ஊரா, இந்த நாடா, இந்த உலகமா, எல்லாம் கெட்டு போச்சு, அழிஞ்சு போச்சு. ஏன் தான் அப்படி சொல்றாங்களோ சில பேர் தெரியல. நல்லதை பாருங்கள், ஆண்டவர் எவ்வளவோ செய்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் நன்றி கூற நமக்கு கடமை உண்டு. இந்த கடவுளுடைய அன்பை நாம் மேன்மேலும் உணர வேண்டும். அவருடைய வல்லமையுள்ள வார்த்தையினால் நாம் உணர வேண்டும். பாருங்கள், இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் ரொம்ப அருமையா இருக்குது. ஓசே இறைவாக்கினர் நூலிலிருந்து அந்த பதினொன்றாம் அதிகாரம். இஸ்ராயேல் குழந்தையாயிருந்த போதே நாம் அவன் மீது அன்பு கூர்ந்தோம். எப்ராயிமுக்கு நடை பயிற்றுவித்தவர் நாம் தான். கையிலேந்தி சீராட்டினோம், சாய்ந்து உணவு ஊட்டினோம். பாருங்க எப்படி கடவுளுடைய அன்பாம் பாருங்கள். பரிவு என்னும் கயிறால் கட்டினோம், அன்பால் பிணைத்தோம். ஆனால் என்னை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. தண்டிக்க நினைக்கிறேன், தண்டிக்க முடியவில்லையே. என் இரக்கம் பொங்கி எழுந்து துடிக்கிறது. கடவுளுடைய இதயம் பிரியமான குழந்தைகளே, சகோதர சகோதரிகளே, இப்படித்தானா? பிள்ளைய அடிச்சுட்டு அம்மாவே அழுகிற மாதிரி இவர் அடிக்க கூட மனசு இல்லையாம். பாருங்க, நம் இரக்கம் பொங்கி எழுந்து துடிக்கிறது கடவுளுடைய அன்பு. இன்னும் எத்தனையோ பகுதிகள் பழைய ஏற்பாட்டில் நம்ம அடிக்கடி பாடுவோமே, தாய்க்கு அன்பு வற்றி போகுமோ, பால் குடிக்கும் குழந்தையை அவர் மறப்பாளோ, அப்படியே அவள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று. நீ நம் கண்களில் விலையேற பெற்றவர், மதிப்புக்குரியவர். உன்னை என் உள்ளங்கையிலே பொறித்து வைத்துள்ளேன். You are precious in my eyes and honored. ஆயரை நீங்க மதிக்கிறீங்களோ இல்லையோ, உங்களையே நீங்க மதிக்கிறீங்களோ இல்லையோ, ஆண்டவர் சொல்றார், மற்றவங்க மதிக்கினாலும் you are precious, you are honored, கவலைப்படாதே என்று ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் சொல்லுகிறாரே பாருங்கள். ஆண்டவரால் மதிக்கப்படுவது, பாதுகாக்கப்படுவது, அன்பு செய்யப்படுவது, அந்த அன்பு இன்னும் நன்றாக வெளிப்படுவதுதான் நம்முடைய ஆண்டவர் இயேசுவில். அந்த ஆண்டவருடைய இதயத்தை நாம் கொண்டாடுகிறோம். அவருடைய பிறப்பிலே அன்பு, நமக்காக மனிதராக பிறந்தார், அதிலே அன்பு. கிறிஸ்துமஸ் சமயத்தெல்லாம் நினைச்சு பார்க்கிறோம், இயேசு குழந்தை, கடவுள் மனிதராகி இருக்கிறாரே. தாழ்ச்சி, எளிமை, பொன் சிரிப்பு எல்லாம் நிறைந்த நம்ம இயேசுவை நாம் காண்கின்றோமே. அவர் வளர்ந்த விதத்திலே அன்பு பாருங்கள். வளர்ந்த பிறகு அவர் செய்தது அத்தனையிலும் அன்பு. அன்னைக்கு பாருங்க, அந்த கானா ஒரு திருமணத்துல வெறும் கற்சாடி, பச்சை தண்ணீர், திராட்சை ரசம் என்றால் என்ன? நான் மகிழ்ச்சிக்காக வந்திருக்கிறேன். ஆண்டவர் நமக்காக சொல்லுகிறார். அதுதான் அந்த இதயத்தினுடைய பெருந்தன்மை. நம்முடைய மகிழ்ச்சிக்காக வந்திருக்கிறார்.
அவருடைய இதயத்தை பாருங்கள், அவருடைய பொது வாழ்வினோட அந்த சீடர்களை பார்க்கிறார். அவர்கள் உண்ண கூட நேரம் இல்லாமல் இருந்தார்களாம். தனியே வந்து என்னோடு இளைப்பாருங்கள்னு கூப்பிடுறார் பாருங்க. அந்த தொழுநோயாளியை பார்த்து பரிவு கொண்டாராம் பாருங்க. விதவை தன்னுடைய ஒரே மகனை இழந்த போது, அம்மா அழாதே என்று பரிவு கொண்டு சொல்றாராம் பாருங்க. எப்படி ஆண்டவர் இப்படியெல்லாம் நினைக்க முடிகிறது? எல்லார் மீதும், ஒடுக்கப்பட்டவர்கள் மீது, கைவிடப்பட்டவர்கள் மீது, எல்லார் மீதும் அன்பு காட்டுகின்ற அந்த ஆண்டவருடைய இதயம் ரொம்ப பிடித்திருக்கிறது. தன்னுடைய அன்பை காட்டுகின்றார். அவர் சொன்ன லூக்கா நற்செய்தி பத்தாம் அதிகாரத்தில் இருக்கிற அந்த நல்ல சமாரியன் உவமை. நல்ல சமாரியன் யாரு? ஆண்டவர் இயேசுதான். எல்லாரும் கண்டுக்காம போறாங்க, ஆண்டவர் மட்டும் பார்க்கிறார், பரிவு கொள்கிறார், போய் முதலுதவி செய்கிறார். தன்னுடைய கழுதையை அவனுக்கு கொடுத்து கூட்டு போகிறார் என்று சொல்ல வேண்டும். ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொல்றார். இது மட்டும் இல்லை, இருக்கிற காசை இப்போ கொடுக்குறேன், வேற ஏதாவது செலவுன்னா திருப்பி வரேன், ஃபாலோ அப் பாருங்க. இதுதான் ஆண்டவர். எவ்வளோ பேர் வச்சா தூக்கி கடாசிட்டு அதுக்கு பிறகு ஒண்ணுமே செய்யறது கிடையாது. ஆண்டவருடைய இதயம் இந்த நல்ல சமாரியனுடைய இதயம் தான் நாம் பாருங்க. அதை விட அதிகமா ஆண்டவர் சொன்ன இந்த ஊதாரி பிள்ளை ஓமை பாருங்க. எதுக்காக ஆண்டவர் சொன்னார்னா, தன்னையே நியாயப்படுத்த சொன்னார். பாவிகள்லாம் நீ ஏத்துக்கிறியே, இதெல்லாம் சரிப்பட்டு வராதே, நீ மோசமானவன், அதனால தான் ஏத்துக்கிற. ஆண்டவர் சொன்னார், என்னை குற்றம் சொல்கிறீர்களே, நான் என் தந்தையை அடையாளம் காட்டுகிறேன் பாருங்கள். அந்த மகன் பிரிந்த போது இந்த தந்தை அழுதார். அழுதார் என்று எழுதியில்லை, உண்மைதான். ஓடி கட்டி பிடிச்சு முத்தமிட்டாரு. அதிலே தெரியுது எந்த அளவுக்கு அவர் அழுதிருப்பார் என்று. நீங்கள் அழுவதில்லை, உங்கள் இதயம் கல்லாயிருக்கிறது. அந்த தந்தை மன்னித்தார். நீங்கள் மன்னிப்பதில்லை அந்த மூத்த மகனை போல. என் தந்தையின் இதயம் மன்னிக்கின்ற இதயம். சரி, வந்து தொலைஞ்சியா போடா, போய் அண்ணன் கூட வேலை செய் அப்படின்னு சொன்னாரா? இல்லை, தாராளமாயிருந்தார். புதிய ஆடை, மோதிரா, விருந்து, புதிய காலணி.
அழுவது துன்புறுவோருக்காக. அதுதான் என்னுடைய இதயமா. எருசலேம் பட்டணம் மனம் மாறாதை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதாரே அன்றைக்கு ஆண்டவர். லாசரின் கல்லறையிலே அழுதாரே, மார்த்தா மரியாவனுடைய துயரத்தை உணர்ந்து அழுதாரே. அதுதான் ஆண்டவர். அழுகின்றாயா நீ என்று கேட்பது போல நம்மை ஆண்டவர் சொல்கிறார். மன்னிக்கிறாயா நீ? மன்னிக்காவிட்டா பூசை வேஸ்ட்டு, திருவிழா வேஸ்ட்டு, இந்த அலங்காரங்கள் எல்லாம் வேஸ்ட்டு, நன்மையே வாங்கக்கூடாது. மன்னிக்கிறாயா நீ? அதை விட அதிகமாக தாராளமாயிருக்கின்றாயா? ஆண்டவர் சொல்லுகிறார் அவருடைய இதயம் எப்படி என்று. பாருங்கள், வேறு ஆண்டிலே வாசிக்கிறோம். படை வீரர் ஒருவர் அவருடைய இதயத்தை ஈட்டினால் குத்தினார், இறந்த பிறகும் கொடுக்கிறார். தண்ணீரை, இரத்தத்தை விளக்கம் சொல்லுவார்கள். தண்ணீர் திருமுழுக்கு, ரத்தம் அவருடைய திருவுடல், எல்லாவற்றையும் இறுதி மூச்சு வரை எவ்வித மிச்சமும் இன்றி கொடுக்கின்ற ஆண்டவரை பாருங்கள். கொடுக்கிறாயா? திருத்தந்தை சொன்னார், இந்த விழாவிலிருந்து முதலில் இரண்டு காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். முதல் காரியம், உங்கள் அன்பு வாய் அளவில் இருக்கக்கூடாது, செயலிலே வெளிப்பட வேண்டும். சில பேர் வாய் தான் ரொம்ப ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அழகாக சிரிப்பாங்க, எந்த உதவியும் செய்யறது கிடையாது, பாவம். அது செய்யணும் இது செய்யணும், நீ என்னையா செய்கிற? செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது கருத்து நம்முடைய திருத்தந்தை சொன்னார் என்னவென்றால், பெறுவதை விட கொடுப்பதுதான் உன்னதமானது, மகிழ்ச்சி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்கு அதை கொடு இதை கொடு சின்ன பிள்ளையிலேருந்து கேட்குறீங்க, என்னைக்கு கொடுக்க ஆரம்பிக்க போகிறீர்கள்? இப்போதே கொடுக்க தொடங்குங்கள். நல்ல மார்க்கை பெற்றோருக்கு பரிசாக கொடுங்கள், வயதான பெற்றோருக்கு கொடுங்கள். கொடுக்காதவர்கள் திரு இருதய ஆண்டவரை கொண்டாட முடியாது அப்படின்னு திருத்தந்தை சொன்னார். அருமையான பாடங்கள் பாருங்கள். அதற்கு முன்னாடி இன்னொரு நாள் நம்முடைய திருத்தந்தை சொன்னார், அருமையா எளிமையா அழகாக திருத்தந்தை போதிக்கிறார். இந்த விழாவிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டுமா? முதலில் நெருக்கா, be close to God, close to your family. நான் சொல்வேன் அடிக்கடி, கிட்ட கிட்ட இருந்தாலும் தொட்டுக்கொள்ளாத தண்டவாளம் மாதிரி அந்நியமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா?
கடலில் இருக்கிற கூழாங்கல் மாதிரி தொடப்படாமலேயே ஈரமாகாமலேயே இருந்து விடுகிறாயா? அப்படி வாழ்க்கை இருக்கக்கூடாது. கடவுள் நமக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறார், நெருக்கம். இரண்டாவது இரக்கம். மற்றவர்கள் கண்ணீரை பார்த்து நீ சும்மா இருக்கிறாயா? இரக்கம். மூன்றாவது மென்மை என்று ஆண்டவர் சொன்னார், திருத்தந்தை சொன்னார். மென்மையாக மாறு, பி சாஃப்ட், ஜென்டில். என்னதான் வாரி கட்டிக்க போற, இப்படி கடின இதயத்தோடு நீ இருந்தால். இன்னொரு முறை நம்முடைய திருத்தந்தை சொன்னார் மிக அழகாக, இந்த திருவிழா நேரத்தில் நம்ம எல்லாருக்கும் கடந்த கால நினைவு வேண்டும். நம்ம ஸ்டான்லி சொல்லுவார் எனக்கு எப்போ, ஃபாதர் ராய் நீங்க எப்ப பார்த்தாலும் ரிமெம்பர் your humble beginnings அப்படின்னு சொல்லுவீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னுடைய சாதாரண தொடக்கத்தை மறந்து விடாதே. Remember your humble beginnings. திருத்தந்தையும் சொல்றார், today is the feast of remembrance, today is the feast of memory. Oh, give thanks to the Lord, for he is good. His great love is without end. Israel மக்கள் எப்படி அந்த திருப்பாடல்களை பாடினார்கள். ஆண்டவரே எவ்வளவு செய்திருக்கிறீர், நான் இன்றைக்கு நன்றி கீதம் பாட வேண்டும். ஆண்டவரே என்னை உயிராக வைத்திருக்கிறீரே. இன்றைக்கு சூரமங்கலம் திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் நிற்க வைத்து வழிபாட்டுக்கு தலைமை ஏற்க வைத்திருக்கிறீரே. எல்லாம் உம்முடைய பிச்சை, நீர் போட்ட பிச்சை, கனிவு, வேறொன்றும் இல்லை. நான் உயிராய் இருக்க தகுதி இல்லை, பேச தகுதி இல்லை. ரிமெம்பர். எப்போது நாம் ரிமெம்பர் பண்ணுவோம்? ஆண்டவருடைய வார்த்தையை மீண்டும் மீண்டும் வாசிக்கணும். ஆயர் ரொம்ப நாளைக்கு இங்க வரல தான், ஆனா மனசு இருந்தா ஆயருடைய ஒவ்வொரு பிரசங்கத்தையும் நீங்க கேட்டிருக்கலாம். இருந்தாலும் நிறைய பேர் கேட்கலன்னு எனக்கு தெரியும். எத்தனை பேர் எங்கேருந்து கேட்குறாங்கன்னு எனக்கு கிளீனாக தெரிஞ்சிரும். Remember, do not forget, do not forget, remember, memory. அதுக்காக தான் ஆண்டவருடைய வார்த்தை எங்கே மறந்து போய் தவறு செய்து விடுவோமோ என்றுதான் ரிமெம்பர். இதை என் நினைவாக செய்யுங்கள். ரிமெம்பர், கல்வாரி பலியை நீங்கள் நினைவு கூறுங்கள். இதுதான் திருத்தந்தை சொல்வது. Remember, memory.
இரண்டாவது திருத்தந்தை சொன்னார் இன்னொரு நாள், suffer for your brothers and sisters, suffer for your family, suffer for those who are in need. தேவையில் இருப்பவர்களுக்கு, குடும்பத்தாருக்கு துன்புறு. அப்படித்தானே அன்றைக்கு மார்கரேட் அலகோக் என்ற அந்த அருள் சகோதரிக்கு காட்சி கொடுத்தார். துன்புறுகின்ற இயேசு நம்முடைய பாவத்துக்காக மட்டுமல்ல, மக்களுக்கு வாழ்வு கொடுக்க துன்புறுகின்ற இயேசு. துன்புற நீ மனம் இல்லை, நான் எதுக்கு நான் உட்காந்து மொபைலை பார்த்துக்கிட்டு இருப்பேன், டிவி பார்ப்பேன், விளையாடுவேன், நான் எதுக்கு வேலை செய்யணும், பெருக்கணும், துடைக்கணும், நீ தானே என்னை பெத்த, நீயே எல்லா வேலையும் செய். சில பேர் பாருங்க, எப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் வீட்டு வேலைகளில், குடும்பத்துக்கான ஆக்க பணியில பங்கெடுத்து துன்புற வேண்டும். அதுதான் ஆண்டவருக்கு பிரியமானது. மூன்றாவது திருத்தந்தை சொன்னார், கன்சோல், ஆறுதல் அளியுங்கள், ஆறுதல் அளியுங்கள். நம்முடைய வேலையெல்லாம் எல்லாருக்கும் ஆறுதல் அளி அளிப்பது. நம்முடைய ஆண்டவர் ஆறுதல் அளிக்கிறார். Console people, encourage people. திருஹൃதய ஆண்டவர் அப்படித்தானே, நாமும் அப்படித்தான் செய்ய வேண்டும். அதற்கெல்லாம் அடிப்படை என்ன? வல்லமையுள்ள வார்த்தை, புனிதமிகு நற்கருணை. Consoling people, suffering for the people, remembering all the wonders that the Lord has done in your lives. இதுதான் நம்முடைய வாழ்க்கை. அஞ்சாம் தேதி மூணு நாள் முன்னாடி திருத்தந்தை சொன்னார், திருஹൃதய ஆண்டவர் காட்சி கொடுத்து முன்னூற்றி ஐம்பது ஆண்டு முடிந்து விட்டது. நான் ஒரு மடலை தயாரித்து கொண்டிருக்கிறேன். செப்டம்பர் மாதம் திருஹൃதய ஆண்டவரை பற்றி விளக்கமாக எழுதி வெளியிடப் போகிறேன்னு சொன்னார். நானும் ஆவலோடு காத்திருக்கிறேன். மூணு நாளைக்கு முன்னாடி நம்முடைய திருத்தந்தை சொன்னார், நம்முடைய சூரமங்கலம் பங்கிற்கு அது மிகப்பெரிய ஆசீர்வாதம். செப்டம்பர் மாதத்திலே திருத்தந்தை திருஹൃதய ஆண்டவர் மீது உள்ள பக்தியை பற்றி பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலேயே தொடங்கியது. ஆனால் பதினேழாம் நூற்றாண்டிலே ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த அருள் சகோதரி ஜெபித்து கொண்டிருந்த போது திருஹൃதய ஆண்டவர் காட்சி கொடுத்தாரு. முன்முடியோடு காட்சி கொடுத்தாரு, காயப்பட்ட இதயத்தோடு காட்சி கொடுத்தாரு, அரவணைத்து காட்சி கொடுத்தாரு. அந்த திருஹൃதய ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு பார்த்து கேட்கிறார், என் அன்பை உணர மாட்டாயா? உணர்ந்தால் என்னை போல் வாழ மாட்டாயா? அவருடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, திரு இருதய அன்னையின் விழாவை நேற்று கொண்டாடினோம். அந்த தாயினுடைய இதயமும் இப்படித்தான். கனிவான இதயம், மென்மையான இதயம், துன்புறும் இதயம், ஆண்டவர் செய்த அத்தனை காரியங்களையும் மறக்காமல் நன்றி பாடல் பாடுகின்ற இதயம். அந்த இதயம் நம்முடையதாகட்டும். அவரும் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.